நிறைய பேர் வந்து ஜாதகம் ஜாதகம் அப்படின்னு அக்கல்ல வச்சுட்டு அலையிறாங்க. ஜாதகத்தை எழுதுறது யாரு?
இல்லை பகவான் பகவான்
ஜாதகத்தை எழுதுறது யாரு? அதை பார்க்கறது யாரு? ஜாதகம் முழுக்க முழுக்க உண்மை, கோள்களுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஜாதகம் பார்க்கறது பாபம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஃபியூச்சரை நம்ம அறிந்து கொள்வது பாபம், அது சரியில்லை அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. ஃபியூச்சரை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்புறம் கடவுள் எதுக்கு? ஃபியூச்சரை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அது சரி பண்ணிக்கிறோம், அப்போ கடவுள் நமக்கு எதுக்கு? அதுதான் சகாதேவன் வந்து, சகாதேவன் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து என்ன செஞ்சார்? ரொம்ப பெரிய ஜாதகத்தில் ரொம்ப வல்லுனர், மிகப்பெரிய வல்லுனர். அவர் என்ன செஞ்சார்? எப்படி அவருக்கு அந்த இது வந்துச்சு, அந்த சக்தி வந்தது அப்படின்னா, பாண்டு அப்படின்னு இந்த பஞ்சபாண்டருடைய தகப்பனார், அவர் இறந்து போகும்போது இறக்கிற தருவாயில் என்ன சொன்னார்? நான் இப்போ இறக்க போகிறேன், இறந்து போன பிறகு என்னுடைய உடல் எரிக்காதீங்க, எரிச்சு போயிடாதீங்க, எரிச்சு போட்டிங்கனாக்கா அது உங்களுக்கு சக்தி கிடைக்காது, அதுக்கு பதிலாக என்னுடைய உடலை நீங்கள் எடுத்து சாப்பிட்ருங்க, அஞ்சு பேரும் சார்ந்து சேர்ந்து சாப்பிட்டுடுங்க, சாப்பிட்டுட்டீங்கனாக்கா கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லா காலத்தையும் உங்களுக்கு அறிவு, உங்கள் அந்த அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு உங்களுக்கு வந்துடும், இந்த சக்தி உங்களுக்கு கிடைக்கும், அந்த வரத்தை நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு உயிர் விட்டார். உயிர் விட்ட உடனே இந்த பேர் என்ன செஞ்சாங்க, இந்த அஞ்சு பேரும் என்ன செஞ்சாங்க, சாப்பிட்டுடலாமா அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. எல்லாம் உட்காந்துட்டு கூடி பேசுகிறாங்க. நம்ம அகோரியெல்லாம் சாப்பிட்றாங்க இல்லையா, அந்த மாதிரி. அப்போ என்னாச்சு, கிருஷ்ணர் வந்தார். ஏடா மட பசங்களா, யாராவது பணத்தை சாப்பிடுவாங்களையா? பணத்தையா சாப்பிட போகிறீங்க? உங்கள் அப்பா தான் இருந்தாலும் அதை போய் சாப்பிடுவீங்களாயா? கண்டிப்பாக வந்து எரிச்சிடுங்க, எல்லாம் தகனம் பண்ணலாம் வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே காட்டுக்கு போயிட்டு விறகு எடுத்துன்னு வரதுக்கு போகிறாரு. போகும்போது எல்லாரும் போயிட்டா இந்த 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 பிரேதத்தை வச்சுட்டு போயிட்டாக்கா காக்கா வந்து நரி நாயெல்லாம் இழுத்துட்டு போடுமே, ஒரு ஆளை விட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு சகாதேவனை அங்கே விட்டுட்டு போகிறாங்க. சகாதேவனை அங்கே விட்டுட்டு போகிறாங்க. இந்த நாலு பேரும் ப்ளஸ் நம்ம கிருஷ்ண பரமாத்மா, இந்த அஞ்சு பேரும் போயிட்டு காட்டுக்கு போயிட்டு விறகு சேகரம் பண்ணிட்டு வர்றாங்க. இந்த தம்பி என்ன செஞ்சார், ரொம்ப புத்திசாலி, யாரு? சகாதேவன். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணார். கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்தார் இல்லையா, கொஞ்சம் யோசனை பண்ணார். நம்மள மாதிரி கொஞ்சம் கிராஸ் மூளை நடந்துச்சு. சுண்டு விரலை மட்டும் கட் பண்ணி சாப்பிட்டாரு. அப்பாவுடைய சுண்டு விரலை கட் பண்ணி சாப்பிட்டுட்டாரு. சாப்பிட்ட உடனே என்னாச்சு, இவருக்கு எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. எது? கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. எப்படி அது தெரிஞ்சதுன்னா, இந்த நாலு பேர் ப்ளஸ் வந்து கிருஷ்ண பரமாத்மா நாலு பேரும் விறக தலையில் சுமந்துக்கிட்டு கட்டை சுமந்துக்கிட்டு வராங்க. வரிசையாக நடந்து வரும்பொழுது இவங்க எல்லாரும் ரொம்ப வேக ரொம்ப களைப்படைஞ்சு தூக்க முடியாமல் தூக்கிட்டு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்திக்கிட்டு வர்றாங்க. ஆனால் கிருஷ்ண பரமாத்மா வந்து வராரு, அப்படிதான் அது மாதிரி வராரு. ஆனால் அவர் நடிக்கிறார், அவருக்கு கஷ்டம் இல்லை. ஏன் கஷ்டம் இல்லைன்னா, அந்த தலைக்கும் அந்த விறகுக்கும் இடையில ஒரு முக்கால் அடி கேப் இருக்குது.
இவர் நடக்க நடக்க அது வந்து இப்படி ஆட ஆட அதுவும் ஆடிக்கிட்டே வருது, அந்த இடத்துல ஆடிக்கிட்டு வருது. இவர் ஆனால் ரொம்ப களைச்சடைமே வேர்வையெல்லாம் சுற்றி விடுறாரு, சும்மா வந்து நடிக்கிறாரு. இந்த இது இவருக்கு தெரிஞ்சு போச்சு. யாருக்கு? சகாதேவனுக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போச்சு. என்ன சொல்கிறாரு, இவங்கெல்லாம் வந்து கட்டை வேகமாக போடுறாங்க, ரொம்ப களைப்போடு போடுறாங்க. கிருஷ்ண பரமாத்மாவும் கட்டை அந்த மாதிரி களைப்போடு போட்டார். என்ன இவர் கேட்குறாரு, யார்? நகு சகாதேவன் கேட்குறாரு. அவங்க தான் வந்து சிரமப்பட்டு எடுத்து வந்தாங்க, நீ எடுத்துன்னு வரும்போது உன் தலைக்கும் அதுக்கும் அரை அடி கேப் இருக்குது, உனக்கு எப்படி சிரமம் வந்துச்சு, உனக்கு எப்படி கஷ்டம் வந்துச்சு, நீ என்ன நடிக்கிற என்கிட்ட அப்படின்னு சகாதேவன் கேட்குறார். அதுக்கு கிருஷ்ண பரமாத்மா தெரிஞ்சுக்கிட்டார். ஓஹோ, இந்த தம்பி என்னமோ பண்ணிட்டாரு, வேலை பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூட்டி வந்து கேட்குறாரு, என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் பண்ணல, சுண்டல் வந்து சாப்பிட்டேன், வேற ஒன்றும் பண்ணல அப்படின்னாரு. சுண்டு விரல் எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன். ஓ, அதனால தான் உனக்கு தெரியுதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு, இனிமே இதை வந்து இந்த ரகசியம் உனக்கு தெரியுன்றதை யாருக்கும் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி உனக்கு எல்லாமே முக்காலமும் அறியக்கூடிய சக்தி உனக்கு இருக்குது அப்படிங்கிறத யாருக்கும் நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டார். இருந்தாலும் ஜாதகம் பார்ப்பாங்க இல்லையா, ஜாதகம் பார்க்கும்பொழுது சரியான முறையில் சொல்றதுனால இவர் பேரோடும் புகழோடும் திகழ்ந்தார் சகாதேவன். அப்படி பார்க்கும்பொழுது பின்னால பாரத போரில் இந்த பாண்டவர்களுக்கும் துரோ துரியோதனாதிகளுக்கும் இடையில சண்டை மூள போகுது. அந்த சண்டையை வந்து நாள் குறித்து சொல்லணும், நான் ஜெயிக்கிறதுக்கு நல்ல நாளை நீ குறித்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு சகாதேவனை நம்பி எதிரியை நம்பி துரியோதனனே வந்து அவர்கிட்ட நாள் குறிக்கிறார். அந்த நாளையும் இவரே குறித்து சொல்லிடுறார். யாரு? சகாதேவன். இந்த நாளில் நீ வந்து சண்டை ஆரம்பிச்சுன்னா துவக்கம் பண்ணினாக்கா நீ ஜெயிப்ப அப்படின்னு எதிரிக்கு இவர் சொல்லித்தராரு. கிருஷ்ண பரமாத்மா முட்டாள், என்னடா உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கிற, நீ இதை போய் சொல்கிற, எதிரிக்கு போய் சொல்லுவானா யாராவது அப்படின்னு எல்லாத்தையும் இவர் மாற்றினார். அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா சண்டை முடிஞ்சது, இவங்கெல்லாம் ஜெயிச்சிட்டாங்க. யாரு? பாண்டவர்கள் ஜெயிச்சிட்டாங்க, துரியோதனர்கள் தோத்துட்டாங்க. அப்புறம் வந்து கேட்கிறார், யாரு? சகாதேவன் வந்து கிருஷ்ண பரமாத்மாட்ட கேட்கிறார், ஏப்பா எனக்கு எல்லாமே தெரியும், முக்காலும் எனக்கு தெரியும், எல்லாமே தெரிஞ்சு போச்சு, இருந்தாலும் சத்தியம் வாங்கிக்கிட்டேன், அந்த சத்தியத்தையும் நான் வந்து இது வரைக்கும் காப்பாற்றிருக்கேன், யார்கிட்டையும் நான் சொல்லலை, இந்த மாதிரி நான் வந்து சாப்பிட்டேன் அதனால எனக்கு வந்து இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லலை. இருந்தாலும் கர்ணன் என்னுடைய சொந்த சகோதரன், கர்ணன் வந்து என்னுடைய சொந்த சகோதரன், அவனை எனக்கு தெரியாமல் போயிடுச்சேன், எனக்கு வந்து அந்த அந்த விஷயம் எனக்கு தெரியாமல் போச்சு, எதனால் நடந்தது அப்படின்னு சகாதேவன் கிருஷ்ணன் கிட்ட கேட்கிறார். கிருஷ்ணன் சொல்றாரு, ஏண்டா சகலமும் தெரிஞ்சிட்டா அப்புறம் நான் எதுக்குடா இருக்கிறேன்? சகலமும் நீ தெரிஞ்சுக்கிட்டீன்னா நான் எதுக்கு இருக்கிறேன் என்னை மீறி நடக்குமா ஏதாவது அப்படின்னு சொல்கிறார். ஜோசியம் இதுதான் ஜோசியம். எல்லாத்தையும் நமக்கு தெரிஞ்சிட்டோம்னா, எல்லாத்தையும் நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஜோசியம் எதுக்குங்க? அதனால் எல்லாத்தையும் அவர்கிட்ட விட்டுட்டு எனக்கு என்ன தேவை பிரார்த்தனை எல்லாமே தேவை நீ தான், எல்லாமே நீ தான் அப்படின்னு சகலமும் அவர்கிட்ட விட்டுட்டோம்னா நமக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். அதனால தான் சொல்கிறார் பாபா, ஜோசியம் பார்க்காத, என்ன நம்பு, என்ன நம்பு, எல்லாம் நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஆக நமக்கு வந்து அதுக்காக ஒரு பாடல் எழுதியிருக்கேன். ராகுகாலம் என்னசெய்யும்டா, ராகுகாலம் என்னசெய்யும்டா, அட ராமசாயி பேர சொல்லடா.
ராகு காலம் என்னசெய்யும் டா?